என்ன, சித்தாந்தம் என்றால் என்ன? இதுல எது உயர்ந்தது? இதுல எதை நாம் பின்பற்ற வேண்டும்?
வேதாந்தம், சித்தாந்தம். வேதாந்தம்ன்றது படித்து தெரிஞ்சுக்கிறது.
ம்.
அப்போது வேதாந்தம்ன்றது வேத நூல்களில் எந்த வேதமாவது இருக்கட்டும், அந்த வேதத்துக்குள்ளே யார் படிக்கிறாங்களோ அந்த வேதத்தை சார்ந்தவங்க அதில் இருக்கிறத கடைப்பிடிக்கிறது வேதாந்தம். சித்தாந்தம் அறிவுபூர்வமாக சிந்திச்சு எது சரி எது தப்பு, இதுதான் கரெக்டு, கடவுள் இருக்குதா இல்லையா, கடவுளை நம்ம ஏன் கும்பிடணும், கடவுளை கும்பிட்றதால் நமக்கு என்ன நன்மை, அப்போ கடவுள் எப்படி இருக்கார், எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார்னு ஆராயறது சித்தாந்தம். சித்தம்னா அறிவு, வேதம்னா நூல். அப்போ இந்த வேதாந்தத்தில் அனுபவிக்கிற அனுபவத்தை விட சித்தாந்தத்தில் அனுபவிக்கிற அனுபவம் வந்து 100க்கு 100 உண்மையாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, சித்தாந்தத்தில் வந்து எதுவுமே அங்கே பொய்யே வராது. எது உண்மையோ அது மட்டும்தான் அது எடுக்கும். நீ ஒரு காட்சியை கண்டேன்னா அந்த காட்சி பொய் இல்லைல்ல, அப்போ அதை மட்டும்தான் எடுக்கும் அறிவு. ஆனால் ஒரு காட்சிக்காக எழுதப்பட்ட நூல் மிகைப்படுத்தி எழுதுவாங்க, அப்போ தான் அது படிக்க நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
அப்போது அதில் வந்து மிகைப்பாடுகள் அதிகம் இருக்கும். ஒரு கடவுள் அப்படின்ற ஒரு வார்த்தை முடிஞ்சு போச்சு. கடவுள் இப்படி இருந்தார், அப்படி வந்தார், அப்படி போனார், இப்படி செய்தார், இப்படி நின்னார் அப்படின்னு சொல்கிறது வேதாந்தம். இந்த புக்கில் சொல்கிறது.
படிக்கிறது. ம்.
ஆனால் அறிவில் வந்து அப்படி சொல்கிறது இல்லை, இது இப்படி தான் இப்படி தான் இருந்தது. அப்போது வேதாந்தத்தை விட சித்தாந்தம் உயர்ந்தது. ஆனால் 100க்கு 90 பேர் சித்தாந்தத்தை எடுக்க முடியாது, 10 பேரால் தான் எடுக்க முடியும். ஆனால் வேதாந்தத்தை எல்லாராலையும் எடுக்க முடியும், படித்தவன் எல்லாராலையும் எடுக்க முடியும். அதனால் சித்தாந்தம் பரவி, வேதாந்தம் வந்து பரவி இருக்கும், சித்தாந்தம் வந்து பரவி இருக்காது, ஒரு சிலர்கிட்ட தான் இருக்கும். அந்த ஒரு சிலரில் தான் சித்தாந்தத்தில் இருந்தவங்க தான் ஞானிகள். ஏன்னா யாரும் காலேஜ் போய் படித்தவங்க கிடையாது இல்லையா? ஆனால் அறிவு தெளிவோட ஒரு எல்லளவு பொய் கூட இல்லாத விஷயங்கள் அவங்க சொன்னாங்க. ஆனால் வேதாந்தத்தில் வந்து நிறைய மிகைப்படுத்தியிருக்கோம் ஒரு விஷயத்தை. இப்போது மகாபாரதம் அதில் எடுத்துக்கினீங்கன்னா இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக எல்லா நாட்டிலையும் மகாபாரதம் தான் நடந்துங்குது இல்லையா? அடுத்தவன் பொண்டாட்டிட்டுன்னு போகிறது, அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது, அடுத்தவனை ஏமாத்துறது, இது எல்லா விஷயமும் மகாபாரதத்தில் அடக்கம். மகாபாரதத்தில் இல்லாத ஒரு விஷயம் உலகத்தில் கிடையாது. அப்போது இன்றைக்கி உலகம் முழுக்குமே நடந்துக்கின்னு மகாபாரத விஷயந்தான் நடந்துக்கின்னு. மகாபாரத அரசியல் தான் நடந்துக்கின்னு. அப்போது அந்த மகாபாரதம்ன்ற விஷயத்தில் இப்போ பீஷ்மர் அவர் ஒரு பெரிய வீரன். ஆனால் பீஷ்மருங்க அவர் ஒரு பெரிய வீரங்க, இது சித்தாந்தம். பீஷ்மருங்க இப்படி பண்ணுவார், அப்படி பண்ணுவார், இதை கற்றுக் கொடுப்பார், அதை கற்றுக் கொடுப்பார், இதை செய்வார், அதை செய்வார்ன்றது வேதாந்தம். ஒரு மனுஷனை பற்றி பேசுறது தான். ஆனால் வேதாந்தத்தில் பேசப்படுறது வேற, சித்தாந்தத்தில் பேசப்படுறது வேற. சித்தாந்தத்தில் ஒரு கேள்வி ஒரு பதில், வேதாந்தத்தில் ஒரு கேள்விக்கு 1000 பதில். இதுதான் சித்தாந்தத்துக்கும் வேதாந்தத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
நன்றி சாமி.
சொல்லு.
செய்யும் தவறுகளால் தான் வந்து நமக்கு கோபம் வருது.
ம்
இப்போ உங்களை போன்ற ஞானிகள்லாம் வந்து அடுத்தவங்க செய்யும் தவறுக்காக வேண்டி தண்டனையை நீங்களே அனுபவிச்சுக்கிறீங்க.
ம்
இப்போ கோபம் வந்து வருது, அதுவே ஒரு பனிஷ்மெண்ட், ஒரு தண்டனையை வந்துக்கிறோம்.
ம் ம்
அவங்க பண்ண தவறுக்கு தான் நம்ம கோபம் வருது.
ம்
ஏன் அவங்க பண்ண தவறுக்கு நமக்கு தண்டனை வருது?
ம் ம்
கேள்வியாக தான் சார்.
சூரியன் அவ்வளோ வெப்பமாக காயுது, ஆனால் அது சுடுமா? சுடுமா? சுடுமா சாமி?
போய் பார்த்தா தான் தெரியும்.
சுடாது. ஆனால் உலகத்தில் இருக்கிறதெல்லாம் சுடும். அது மாதிரி நான் கோவப்பட்டா என் கோபம் என்ன சுடாது, எதிர இருக்கிறவங்களெல்லாம் சுட்டுடும் இல்லையா? ஆனால் முதல்ல நான் கோவப்படுறதை குறைச்சிக்கணும். அந்த கோவப்படுறதை குறைக்கிறதுக்கும் அதிகப்படுத்துறதுக்கு தான் மனிதன்னு பேர். மிருகத்துக்கு அது கோவப்படவும் தெரியாது, குறுக்கவும் குறைச்சிக்கவும் தெரியாது. அதனால தவறு அப்படின்றது எல்லாரும் செய்யக்கூடியது. எல்லாரும் உத்தமர்னு ஒத்தனையும் சொல்ல முடியாது இந்த உலகத்தில். ஆனால் தவறுகளை திருத்திக்கணும், அவன் தான் மனுஷன். அப்படி திருத்தணும்னா பலருக்கு நன்மை கிடைக்கும், தீமை கிடைக்காது. ஆனால் திருத்திக்கலைன்னா நன்மையும் தீமையும் கலந்து கிடைக்கும். ஒரு திருடன் போய் திருடுறான், திருடிட்டு வந்து அவனே சாப்பிட்றது இல்லை. இல்லை, ஒரு வீட்டில் திருடிட்டான், அந்த வீடே பாழா போச்சு. ஆனால் அதை திருடின்னு வந்தது அங்கே இவங்ககிட்ட 10 பேர் சாப்பிட்டுன்னுக்கிறான் இல்லையா? அப்போ இவனுக்கு அது சுகமாகுது, ஆனால் அவனுக்கு அது துன்பமாகுது. அப்போ இன்பமும் துன்பமும் சேர்ந்தத்தான் சாமி உலகம், இன்பமும் துன்பமும் சேர்ந்தத்தான் வாழ்க்கை. ஆனால் இந்த துன்பமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் இன்பம் அடுத்தவங்களை கொடுக்கலாம், துன்பத்தை நீ மட்டும் அனுபவிக்க கற்றுக்கோ, பிறர் கொடுக்க நினைக்காது. அதான் வாழ்க்கை. அகப்பை சித்தர் சொல்றார், நஞ்சுண்ண வேண்டாவே அகப்பே நாயகன் தாழ் பெறவே.
ஆ
கடவுளை அடையிறதுக்கு நீ ஒன்றும் விஷம் சாப்பிட வேணாடா, ஈஸியாக போய் அடையலாம்டா. நீ என்னமோ விஷம் சாப்பிட்ற மாதிரி அதை கண்டாவே பயந்து ஓடின்னுக்கிறவ அப்படின்ட்டு சொல்கிறார். நஞ்சுண்ண வேண்டாவே அகப்பே நாயகன் தாழ் பறவே நெஞ்சி மலையாதே அகப்ப. ஐயோ என்னால் முடியாதுப்பான்னு நினைக்காது, என்னால் முடியாது. அதனால் சொல்கிறார், நெஞ்சி மலையாதே அகப்பே நீ ஒன்றும் சொல்லாதே, பராபரம் ஆனதடி அகப்பே பறவையாய் வந்ததடி, தராதலம் ஏழ்புவியும் தானே படைத்ததடின்னு. இறைவன் ஏழு உலகத்தையும் இறைவன் தான் படைச்சான்டா. அது எங்கேருந்து படைச்சாண்டான்னா ஆகாயத்திலிருந்து தூவி படைச்சாண்டான். சொல்றான், தராதரமான எழுபுவியும் அகப்பே தானே படைத்ததடி, நாத வேதமடி நல்நடனம் கண்டாயோ பாத சக்தியடி பரவிந்து நாதமடினா. ஆகாயத்திலேருந்து வந்த விதைடாது. இங்கே தூவந்தில் செடியாக முளைச்சது, மரமாக முளைச்சது, புல்லாக முளைச்சது, புளியாக முளைச்சது, மனுஷனாக முளைச்சது, இப்படி முளைஞ்சி ஒன்னோட ஒன்று உற்பத்தி பண்ணின்னு. ஏன் சுவாமி எப்படி சரியா தப்பான்னு?
சரிதான் சாமி. என்ன சாமி?
ஆ சரி சரின்னு சொன்னா சரி. சொல்கிறான் இது எப்படி வந்ததுன்னு.
ம்.
நாத வேதமடி நல்நடனம் அகப்பே நல்நடனம் கண்டாயோ பாதம் சத்தியடி பரவிந்து நாதமடி விந்து நாதமடி அகப்பே மெய்யாக வந்ததடி. விந்து தான் இங்கே வந்தது, விதை தான் வந்தது. அந்த விதை தான் விந்துன்ற நான் பல வீடியோக்கள் சொல்லி, விந்துன்றது விதைன்னுட்டு.
ஆமாம்.
அந்த விதை வந்து இங்கே மாறிக்கின ஒரு புளிய மரம் முளைச்சி போச்சுங்க. அந்த ஒரு புளிய கொட்டையிலேருந்து ஒரு புளிய மரத்தை வச்சு 1000 புளியங்கொட்டையை உருவாக்கி 1000 மரத்தை உருவாக்கிடுச்சு. ஒரு மனுஷனை உருவாக்கி கோடி மனுஷனை எண்ண முடியாத கோடியை உருவாக்கிக்கின்னுக்கிறான். இது ஒன்றுலேருந்து ஒன்று உற்பத்தி ஆகிக்கின்னுக்கிற விஷயம். அதனால சொல்கிறாரு, விந்து நாதமடி சப்தத்தில் தான் உலகமும் இயங்குது, நீ இயங்குற. உலகத்துக்கும் சப்தம் போனால் அழிஞ்சிடும், உனக்கும் உள்ள சப்தம் போனால் நீயும் படுக்கை ஆகிடும். அதனால் சொல்கிறாரு, பிந்து நாதமடி மெய்யாக வந்ததடி, ஐந்து பூதமடி அதனிடம் ஆனதடி. இதில் விந்துலேருந்து தான் 5 பூதமும் பரவுச்சு, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. இப்படி எல்லாமே இறைவனிடம். அந்த உன்னால் என்னால் செய்ய முடிஞ்சதுன்னா ஒரு உலகத்தையே நீ நான் செய்யணும் உட்காந்துங்களாம். எத்தனை விஞ்ஞானிகள், எவ்வளோ விஞ்ஞான முன்னேற்றம் இல்லை, எவ்வளோ ஆராய்ச்சியாளர், எவ்வளோ அறிவாளிகள், எல்லாரும் சேர்ந்து ஒரு கிளாஸ் தண்ணியை உண்டாக்க முடியுமா?
முடியுமா? முடியாது. அப்போ இறைவனால் தான் உண்டாக்கும். ஒரு புடி மண்ணை உண்டாக்க முடியுமா? உண்டாக்க முடியாது. இந்த மண்ணிலிருந்து பலவா செய்வ, ஆனால் மூலப்பொருள் அவங்ககிட்ட இருந்து வந்த பொருள் தான் எடுப்ப. நிறங்கள் 1000 நிறங்களை மாற்றி மாற்றி கலர், இந்த கலர் நல்லா இருக்குதா அந்த கலர் நல்லா இருக்குதான்னு கேட்குறியா? அத்தனை கலரையும் அவன் படித்த கலர் அதுலேருந்து தான் மாற்றி போட்டுன்னுக்கிற. நீ சுயமாக எதுவுமே செய்ய முடியாது. அப்போது எல்லாமே ஆகாயத்திலேருந்து வந்த பொருள் தான் சொல்லு. ஆனால் இது ஆகாயத்திலேயே போய் சேரணும், சேர மாட்டேங்குது, இங்கேயே சுற்றி கிடக்குது. நான் ஒரு வீடியோவில் சொல்லிக்கிறேன். பஞ்சாபுக்கு ஹைதராபாத் போனப்போ அது குஜராத்துக்கு போனேன், உன் பிள்ளைங்களை எடுத்துக்கினேன். அங்கே ஒரு திருவிழாவுக்கு போனேன். ஆனால் திருவிழாவில் உன் பிள்ளைங்க தொலைஞ்சு போச்சு. நீ தேடி தேடி பார்த்துட்டு நீ வந்துட்ட. அந்த பிள்ளைங்களும் உங்களை தேடி தேடி பார்த்து அதுங்களும் அங்கேயே நின்று போச்சு. ஆனால் உனக்கு இங்கே வந்துட்டு உன் வீட்டில் வாழ்ந்துன்னு கூட உன் பிள்ளைங்க மேலே நினைப்பு இருக்குது. ஆனால் அதுங்க அங்கேயே வளர்ந்து வாழ்ந்துன்னு கூட உன் தாய் தப்பு மேலே நினைப்பு இருக்குது. இறைவன் நம்மளை தொலைச்சிட்டான், இறைவன்கிட்ட இருந்து நம்ம தொலைஞ்சிட்டோம். ஆனால் நமக்கு இறைவன் நினைப்பு இருக்குது, இறைவனுக்கு நம்ம நினைப்பு இருக்குது. ஆனால் போக வழி தெரியாது, தடுமாறிங்க கிடக்குறோங்க இல்லையா? இதான் சாமி வாழ்க்கை. சொல்லு சாமி.
சாஸ்திரம், சம்பிரதாயம், ஜோதிடம், ராகு காலம், யமகண்டம், நல்ல நாள், கெட்ட நாள், அஷ்டமி, நவமி, சகனம் பார்ப்பது, இதெல்லாம் ஆன்மீகத்துக்குள்ளவே இருக்குது அப்படின்னு நம்பப்படுது.
சரி சரி.
இதெல்லாம் உண்மையிலே ஆன்மீகமா? ஆன்மீகங்கிறது உண்மையிலே என்ன?
ஆன்மீகம்ன்றது தெய்வ வழிபாடு, சாஸ்திரம், சம்பிரதாயம்.
தெய்வ வழிபாடு, கோயிலுக்கு போனாலும் தெய்வ வழிபாடு தான் சொல்றாங்க.
ஆமாப்பா, கோயிலுக்கு போகிறது பக்தி, ஆன்மீகத்தை போடுறது தெய்வத்தை தேடுறது, தன்னை தான் அறிய தேடுறது.
ம்
ஆனால் அந்த ஜோதிடம், சாஸ்திரம், சம்பிரதாயம் இதெல்லாம் வந்து அது ஒரு தொழில்.
ம் ம்
அது எதுக்காக வைக்கப்பட்டதுன்னா மனிதனுடைய மன நிம்மதிக்காக வைக்கப்பட்டது.
ம்
ஆதியில் வந்து ஜோதிடம் பார்த்தான். எப்படி பார்த்தான்னா, நேற்று கூட வீடியோவில் நான் சொன்னேன், காளிதாசன் வந்து ஒரு முடி கட்சி சொன்னால் அந்த முடிக்கு சொந்தக்காரன் யார், அவனுடைய பேர் என்ன, அவனுடைய புகழ் என்ன, அவனுடைய செயல் என்ன, எல்லாத்தையும் சொல்லிடுவான்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி இருந்த ஒரு காலங்கள் அது.
காலம் அது. ஆமாம்.
அதே மாதிரி ஜோதிடம்ன்றது அவங்க கடவுளும் இவங்களும் தான் உறவாடினாங்க. அந்த ஜோதிடம் வந்து சொன்னான்னா அந்த சொல் தப்பாது. இப்போ ஒரு நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், மைசூர் மகாராஜா
ம் ம்.
சாம்ராஜ உடையார் இருக்கிறார்ல இப்போ, அவர் வந்து ஆதி காலத்தில்
ஆமாம் ஆமாம். ம்
விக்ரமாதித்தனையை கொன்னுட்டார்.
ம்
மரணமில்லா விக்ரமாதித்தனையை மைசூர் மகாராஜா சாம்ராஜ உடையார் கொன்னுட்டார்.
ம்
எப்படி கொன்னுட்டார் அப்படின்னா, ஒரு பிராமணனுக்கு கல்யாணம் ஆகுது.
ம் ம் ம்.
ம்.
கல்யாணம் ஆன உடனே இப்போ வந்து அது மாதிரிலாம் எழுதுறதில்ல.
ம்.
முன்னெல்லாம் கல்யாணம் 3 நாள் நடக்கும்.
ம்.
சாந்தி முகூர்த்தம் நாள் பார்த்து குறித்து கொடுப்பாங்க, இன்றைக்கி தான் சாந்தி முகூர்த்தம் பண்ணணுன்ட்டு.
ம்.
அது ஒரு காலம் இருந்தது. இப்போ வந்து வேறு மாதிரியாக இருக்குது.
ஆமா.
அதனால் இப்போ என்ன பண்ணிடுறாங்க ஜோசியருங்கெல்லாம், அன்றைக்கி ராத்திரியே சாந்தி முகூர்த்தம் எழுதி கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
அப்போ அப்படி கிடையாது, என்னைக்கு அந்த நாள் முகூர்த்தம் நல்லா இருக்குதோ அன்றைக்கி எழுதி கொடுப்பாங்க.
அன்னைக்கு தான். ஆ.
அப்படி எழுதி கொடுத்தா இந்த ஆளுக்கு 2 மாதம் பொறுத்து தான் நல்லா இருக்குது நாள் இந்த ஐயருக்கு.
ம். ம்.
அப்போ எவ்வளோ வெறுப்பு இருக்கும் சொல்லு.
ம். ம்.
உன்ன மாதிரி ஆளுங்க சும்மா இருப்பேன், கத்தி தன் ஜோசின்னு வெட்ட மாட்டேன். என்ன கல்யாணம் பண்ணி போட்டு 2 மாதம் பொறுத்து தான் சாந்தி முகூர்த்தம்னு சொன்னான். அந்த ஐயர் சொல்லிட்டாரு.
ஆ.
அப்போது இந்த ஐயர் யோசிக்கிறான், 2 மாதம் ஒரு பருவம் பெண்ணும் ஒரு பருவ பையனுக்கும் கல்யாணம் நடந்து ஒரே இடத்துல இருந்தோம்னா நம்ம சும்மா இருக்க மாட்டோம், கெட்டு போயிடுவோம்.
ம். ம்.
அதனால் நான் என்ன பண்ணுறேன், இப்போ போயிடுறேன் வீட்டை விட்டு, அந்த நாள் வரும்போது நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐயர் தாலி கட்ட ஐயர் கிளம்பிட்டார்.
ம். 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 ம்.
கிளம்பி ஒரு ஊருக்கு போய் அவர் ஏதோ பொழப்பு தேடிங்கிறார்.
ம்.
அந்த நாள் வந்துடுச்சு. நாள் வரும்போது ஐயர் திரும்பி வர்றார்.
ம்.
வரும்போது பார்த்தா ஒரு பெரிய ஆறு, ஆற்றுல பயங்கர வெள்ளம் போகுது.
ம்.
ஆத்தங்கரையில் ஐயர் சுற்றுறாரு. இப்போ எப்படி இந்த அண்ணாண்ட போகிறது நம்ம ஊருக்கு?
ம்.
ஆற்றுல குச்சா அடிச்சுன்னு போயிடும், தாண்டி போகிறதுக்கு பாலம் இல்லை, இது என்ன விபரீதமாக வந்து மாட்டிக்கணுமேனா அந்த ஆத்தங்கரையிலேயே சுற்றுறாரு.
ஆமா. ஆமா.
இந்த சட்டிப்பானை செய்யறதுக்கு ஒரு பெரியவர் என்ன பண்ணுறாரு, மண் எடுத்துன்னுக்கிறார், மாட்டு வண்டி வச்சுக்கணும்.
ம்.
அவர் பார்க்குறாரு, என்ன ஐயர் ஆத்தங்கரையிலேயே தெரிகிறாரு, என்ன விஷயம்னு போய் கேட்கலான்ட்டு ஐயரை போய் கேட்குறாரு, என்ன சாமி விஷயம் இங்கேயே தெரியுற என்னன்னு.
ம்.
இல்லைப்பா நான் அண்ணாண்ட ஊருக்கு போனோம், எனக்கு கல்யாணம் ஆகி 2 மாதம் ஆச்சு, இன்னும் சாந்தி முகூர்த்தம் நடக்கலை, சாந்தி முகூர்த்தம் நடந்ததுன்னா எனக்கு பிறக்கிற குழந்தை இப்படிப்பட்டதாக இருக்குன்னாங்க, அதனால் நான் ஊட்ட விட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
இப்போ போனோம் ஆற்றுல தண்ணி வந்து நான் எப்படி போகிறது, நீ போகவே முடியாது, அடிச்சின்னு போயிடும்.
ம்.
நீ என்ன பண்ணு, அந்த நாள் வீணாக போயிடும் இல்லையா, என் வீட்டில் வயசுக்கு வந்த என் பொண்ணு இருக்கிறான், அவளை நீ பயன்படுத்திக்கோ அப்படின்னு ஐயர் மண்ணு அந்த பெரியவர் சொல்லிட்டார்.
ம். ம். ஆ. ம்.
சரி, வேற வழி இல்லை. இந்த ஐயர் என்ன பண்ணா, அதுக்கு தான் சொன்னான், பாழாப்பத்த பசும் வாயில ஊற்றோன்னா.
ம்.
என்ன சொன்னான்?
அப்புறம் பஸ்
அப்போ இந்த ஐயர் வீட்டு போயிட்டார்.
ஆ.
யாரு கொசம் வீட்டு பொண்ணுக்கிட்ட போனார்.
ஆ.
இவர் கிளம்பி போயிட்டார். அப்புறமா அந்த கொசம் பொண்ணு பொள்ளதாசி ஆகி போச்சு, குழந்தையும் பிறந்துடுச்சு, ஒரு பையன்.
ஆ. ஆஹா.
இந்த பையன் பிறந்து என்ன பண்ணுதுன்னா, அது கொசவனு வீட்டுக்கு பிறந்த குழந்தை இல்லை, நம்ம வீட்டாண்ட பார்பர் இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
அவங்க பசங்க என்ன பண்ணுவானுங்க, அவனுங்க பார்பர் மோளங்கெல்லாம் அடிப்பானுங்க. இந்த முத்தை அந்த கடையெல்லாம் வச்சிடலன்னு சொல்லுல, அவங்க பசங்க சின்ன சின்ன டப்பா எடுத்துக்கின்னு கவுர் கட்டி மாட்டி டம் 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 டம்னு.
ஆ. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
ஏன்னா இதுலேருந்து வந்து தான் அந்த சேஷ்டம் இருக்கும். அது இது கொசவ மூட்டு பொண்ணுக்கு பிறந்த பையன் இல்லை, பொம்மைங்க செய்து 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 வேலியில் விசிறி போட்டுருது.
ஆ. ஆ.
திடீர்னு விக்ரமாதித்தனுக்கும் இதுக்கும் சண்டை வந்து விக்ரமாதித்தனை கொண்டு போச்சு. வேலியில் போட்ட மண்ணெல்லாம் பொம்மையாகி மனுஷன் ஆகி விக்ரமாதித்தனை கொண்டு போச்சு.
ஆ.
அப்படி விக்ரமாதித்தனை கொன்னுட்டு வந்ததான் மகாராஜா அது.
ஓ.
அதனால தான் உடையார்னா சட்டிபானை செய்கிறோம், சாம்பராஜ உடையார் அப்படின்னு.
ஓஹோ. உடையாரா?
அப்புறம் கவர்மெண்ட் மொத்தமாக எடுத்துக்கிச்சு, சம்பளம் கொடுக்குறாங்க இப்போ.
ஆமாம்.
ஏன்னா அந்த மாதிரியான ஒரு நேரங்காலத்தில் பிறந்த குழந்தைங்க அப்படி இருக்கும்.
ம்.
இப்போ தான் நேரங்காலம் இல்லாத பிறக்குத, அதனால் அது எப்படி இருக்குன்னுலாம் சொல்லவே முடியாது ஜோசியம்.
ஆமாம். ஆமாம்.
அதே நேரத்தில் அவன் 2 மாதம் பொறுத்து போன்ட்டான்.
ம்.
இப்போ கல்யாணம் பண்ண தாலி கட்டு போகிற ஜோசியர் சொல்கிறாரு, இல்லை சாமி இந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினா நாளைக்கு நீ செத்து போயிடுவே அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோ.
ம்.
ஜோசியனை விடுவானா?
ம். அது எப்படி விடுவான்?
பொழந்து போடுவான்.
ஆமாம்.
அதனால ஜோசியர் என்ன சொல்ல, 10 வருஷம் நல்லா இருக்குதுங்க, ஜம்மு 100 வருஷம் வாழ்வீங்க, நான் 3வது நாள் போடுவான்.
ம்.
அதனால இந்த சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் செல்லாது. உனக்கு விதிக்கப்பட்ட விதி தான் நடைமுறை, உன் மதி தான் உலக விளையாட்டு.
ம். ம்.
இதை தவிர மீதி எல்லாம் பொய்.
ம்.
ஏன்னா ஆதியில் இருந்தவன் காசுக்காக வந்தவன் இல்லை, கடவுளுக்காக வந்தவன்.
ம்.
அவன் சொன்ன அவன் வார்த்தை பலிக்கும்.
வந்தவன்.
இப்போ காசு கோசம் பார்த்து வரான்.
ம்.
இந்த நாடி ஜோசியம் பார்ப்பாங்க இல்லையா?
ம். ஆமாம்.
அவங்க ஒரு பேப்பரில் கைரேகை வைக்க சொல்லுவாங்க.
ம்.
2 நாள் பொறுத்து வாங்குவாங்க. கைரேகை வச்சு அப்போ தான் சொல்லணும், சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்.
2 நாள் பொறுத்து வாங்கன்னுவாங்க. 2 நாளுக்குள்ளே உன் விஷயத்தெல்லாம் கேதர் பண்ணிப்பாங்க. அங்கே பண்ணிவிட்டு ஒரு கட்டு ஏற்றுன்னு வருவாங்க, படிப்பாங்க.
ம். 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 ம்.
உன் கைரேகை தானே, ஒரு கட்டு உன் கட்டு தானே, படித்தா இல்லை சரியாகணும் இல்லை, இல்லைங்க சரியில்லைன்னா இதே போட்டு இன்னொரு கட்டு எடுத்துன்னு வந்து படிப்பார்.
ம்.
அப்போது அங்கே சாஸ்திரம் பொய்யாச்சா இல்லையா சொல்லு?
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
நான் பொய்யினாடையோ உன் ரேகைக்கு இதான் சாஸ்திரம் அப்படின்னு சொல்ல முடியுதா?
அது முடியலை.
முடியல. அப்போது உனக்கு உங்கள் அப்பன் பேருக்கு பொருந்துற மாதிரி இருக்கணும், அதில் உன் பிள்ளைக்கு பேர் பொருந்துற மாதிரி இருக்கணும், உன் பொண்டாட்டி பேர் பொருந்துற மாதிரி இருந்தால் அந்த கட்டு ஓகேங்க ரொம்ப நல்லா இருக்குதுங்க, ஒரு உடனே ஒரு கேசட் போட்டு கொடுத்துருவார்.
ம். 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 ம்.
அப்போது சாஸ்திரங்கள் இன்னைக்கு காசுக்காக ஆகிப்போச்சு.
ஆமாம். ம்.
ரெண்டாவது சாஸ்திரங்கள் வந்து படிச்சுட்டு வந்தாங்க, பழகி வரல.
ம். பழகி வரல. ஆமாம்.
அதனால் இன்னைக்கு அது நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் எந்த சாஸ்திரம் எந்த சம்பிரதாயம் இருந்தாலும் உன் விதியை எந்த சாஸ்திரத்தாலையும் வெல்ல முடியாது.
ம். இல்லை, இதெல்லாம் ஆன்மீகத்துக்குள்ளேயே இதான் இருக்கு அப்படின்னு சொல்றது எப்படி
ஆன்மீகத்துக்குள்ள எங்க இருக்குது? நீயா இருக்கிற மாதிரி ஆக்கிட்டீங்க, ஆக்கிட்டீங்க, அது மாறாது.
ஆக்கியிருக்க? அதுதான் கேட்குறேன். ஆ. இப்போ கிளி சோசியம் பார்க்குறவரும் ஆன்மீகவாதி தான் சொல்லப்படுது.
ஆன்மீகத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆமா, அவரு கூட பாரு 4 4 வார்த்தை தான் அரை மணி நேரம் படிப்பார் அத்திய.
ஆ.
இவன் ஆன்னு வாய் பந்துன்னு பார்த்துன்னு இருப்பான்.
அவரும் பட்டையெல்லாம் போட்டிருக்காரு, நல்லா போட்டு வச்சிருக்காரு.
எல்லாம் பட்டை போடுறது யார் போடல? எல்லாரும் மாட்டுக்கு போடுற பட்டை, பூமாட்டுக்காரன் போடுற என்ன மாதிரி பட்டை போடுறான், கோயிலில் இருக்கிற யானைக்கு பட்டை போடல.
அவரு பெரிய, அவர் நடக்கிறதா சொல்றாருங்க, அவர் பெரிய ஆன்மீகவாதிங்க. ஆ.
ஆனால் பட்டை போட்டால் என்ன பெரிய விஷயமா? அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, யார் வேணா போட்டுக்கலாம். பூமாட்டுக்காரன் போட்டீங்கன்னா அந்த மாட்டுக்கு முதுவெல்லாம் பட்டு போட்டிருப்பான்.
அதுக்கு தான் சொன்னான், பருத்தி நூல் முறுக்கி விட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே, துரித்து நூல் முறுக்கி விட்டு துன்பம் நீக்க வல்லாரேன்னா. டேய், மேலே பஞ்சில் செய்த நூலை முறுக்கி போட்டுக்குன்னு அதை போய் முறுக்கிங்க கிடக்குறியே, உன் உயிரை காப்பாற்ற மாட்டாது.
ஆ. ம்.
அது தண்ணி ஊற்ற ஊற்ற அழுக்கிலிங்க தண்ணிலையும் பரண்டு மக்கி போய் அருந்து போடும்.
ம்.
திருப்பி ஆணி ஆகட்டத்து போய் ஒரு நூலை மாற்றின்னு வந்துடுவேன்.
ம்.
உள்ளே இதே மாதிரி நூல் ஒன்று உள்ளே இருக்குதுடா, அதை நல்லா முறுக்குடா, அது உனக்கு காவல் காக்கண்டா, உன் பிறப்பையும் அழிக்கண்டான் இல்லையா?
ம். ம்.
அதனால் சொன்னான் துரி.
தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்கனாலே அவங்களும் சொல்லிக்கிறாங்க, நாங்கள் பெரிய ஆன்மீகத்தில் இருக்காங்க, ஆன்மீகவாதி தாங்க.
எல்லாரும் ஆன்மீகவாதின்னு தான்ப்பா சொல்லுவான். கட்சிக்காரங்கிறேன்னு இந்த கட்சிங்க இருக்குது இல்லை, அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் 24 மணி நேரம் சோறு தண்ணி இல்லாத அந்த கட்சிக்காகவே உழைச்சுங்க கிடப்பான், சாவான்.
ம். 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 ம்.
அவனை கேட்டால் கட்சிக்காரன்னுவான்.
ம்.
நல்லா 3 வேளை துண்ணு போட்டு எப்பவுமே அந்த பக்கமே போக மாட்டான். எலெக்ஷன் வரும்போது மட்டும் போவான். அப்போவும் அவனும் கட்சிக்காரன்னுவான்.
<laughs> அந்த மாதிரி.
அந்த மாதிரி கோயில் பக்தருங்க ஆயிட்டாங்க சாமி இப்போ. அதனால் ஆதியில் வேற, இப்போ வேற சாமி. சொல்லு சாமி. இந்த பார் சொல்கிறாரு, பரித்து நூல் முறுக்கி விட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே, துரித்து நூல் முறுக்கி விட்டு துன்பம் நீக்க வல்லாரேல், கருத்தில் நூல் களைப்படும் கால நூல் கழிந்திடும்,
ஆ. ம்.
திருத்தி நூல் காவலூரும் சிவாய அஞ்செழுத்துமே.
ம்.
நமச்சிவாயான்ற 5 எழுத்துக்குதே, அதான்டா உன் வாழ்க்கைக்கு காவல்றா அப்படின்னாரு
ம்.
இல்லையா?
ம்.
யார் ஒத்துக்குப்பான்? அவன் சொல்கிறது அவனுக்கு சரின்னு போகிற காலத்தில் போய் எல்லாம் ஒத்துப்பானா?
ஆமாம்.
அது மாதிரி இருக்கு சாமி. ஆத்மா வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சுவாமி?
ஏதோ புண்ணியத்தில் அப்படி இருக்கிறம்மா.
இந்த கொரோனா காலங்களை எப்படி செலவு பண்ணிட்டு இருக்கீங்க?
எனக்கு ஒன்றும் கொரோனா மாதிரி தெரியலம்மா.
சாதாரண நாட்கள் மாதிரி தான் இருக்கு.
ஊருக்கு கொரோனா தான், எனக்கு ஒன்றும் கொரோனா வந்ததில்லை.
ம்.
ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், என்னுடைய சீடர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறாங்க, ஒரு நாட்டில் இல்லை, எல்லா நாட்டிலையுங்கிறாங்க.
ம். ம்.
இந்த கொரோனாஸ் வந்ததுலேருந்து ஒரு வருஷமாக பாவம் வெளிநாட்டுக்காரர் யாரும் இங்கே வர முடியல.
வர முடியல. ஆமா.
எல்லாரும் வரணும் தவிச்சுன்னுக்குறாங்க. அது எல்லாம் அதிகமாக வரணும்னு விரும்புகிறவங்க மலேசியா.
ஆமா.
ஆனால் அந்த கொரோனாவால் யாராலையும் வர முடியல.
ம்.
அது நான் போன வருஷம் செந்தூராங்கிட்ட ஒரு பேட்டி கொடுத்தேன் வீட்டில்.
ம்.
போன வருஷம் கொரோனா மார்ச் மாதம் கொரோனாஸை கண்டு யாருமே பயப்படாதீங்க.
ம். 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 ஆமா, ஆமா, ஆமா.
என்னுடைய சீடர்கள் உலகம் ஃபுல்லாகிறாங்க, யாருக்குமே வராது, வரவும் கூடாது.
ம். ம்.
அதே நேரத்தில் உங்களுக்கு கூட வரக்கூடாது. வரக்கூடாதுன்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மூச்சு பயிற்சி செய்யுங்க.
ம். ம்.
கொரோனான்றது என்ன அப்படின்னா அது ஒரு கிருமி, அது ஒரு மனுஷனால் தூவப்பட்ட விஷ கிருமி. அது அந்த விஷக்கிருமி என்ன பண்ணுதுன்னா மூச்சாலையும் வாயாலி வலிப்புலையும் உள்ளே போய் நுரையீரலில் பிடிச்சிடும். அது வேறு எந்த பகுதியும் பிடிக்காது. நுரையீரலில் பிடிச்ச உடனே நீர் கட்டும்.
நீரை என்ன ஆக்கிடும்? சளியாக்கிடும். சளியாக்கி அந்த நுரையீரல் மனுஷனுக்கு 5 விதமான பொருள் ஒரே இடத்துல இருக்குது. 5 பஞ்சபூதமும் ஒரே இடத்துல, ஈரலோடு சேர்ந்தது. ஈரல் மட்டும் இல்லை, 5 பொருள் இருக்குது.
ம்.
ஈரல், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல்னு அப்படின்னு 5 பொருள் இருக்குது. அந்த 5 பொருள்லையும் இந்த நுரையீரல் தான் எல்லாத்துக்கும் பஞ்சிங்கு கொடுக்குறது.
ம்.
அந்த நுரையீரலினுடைய ஆக்டிங் போச்சுன்னு சொன்னால் எல்லா பொருளும் செயல் இருந்துடும். அந்த செயல் இருந்ததுன்னா இவன் மரணத்தில் தள்ளிடும்.
ம். ம்.
அதனால் இந்த மூச்சு பயிற்சி செய்யுங்க, நுரையீரல் எப்பவும் சூட்டாக வச்சுக்கோங்க.
ம். ம்.
சூடாக வச்சிங்கன்னா இந்த கொரோனா வராது அப்படின்னு போன மார்ச் மாதம் சொன்னேன்.
ம்.
இப்போ விஞ்ஞானிங்கெல்லாம் சேர்ந்து இந்த என்ன ஐடி, என்ன சாமி அது கிண்டியில் ஐடி இது, அவங்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அவங்க ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துக்குறாங்க.
புரியுது.
இந்த வருஷமும் கொடுத்தேன் இவர்கிட்ட. அதை நான் இந்த வருஷம் நானே உட்காந்து செய்தே காட்டினேன், இப்படி செய்யுங்கன்னு செய்து காட்டினேன்.
ம். ம்.
அது யாருக்கும் வரல, நம்ம சீடர்களுக்கு யாருக்கும் வரலம்மா, ஏதோ ஆண்டவனுடைய அருள், எனக்கும் வரல.
ரொம்ப சிறப்பு. நீங்க தினைக்கும் மூச்சு பயிற்சி செய்றீங்களா ஐயா?
இது என்ன கேள்விம்மா இது? ஏன்பா இது என்னப்பா கேள்வி?
ம்.
இந்த கிராமத்துங்களெல்லாம் போனால் ஆத்தங்கரையில் விவசாய நிலம் இருக்கும். ஆத்தங்கரையில் பம்பு செட்டு வச்சுருப்பான். அது எப்படின்னா கரண்ட்டு கிடையாது, அதுக்கு டீசல் பம்பு.
ஆமா.
டீசலை ஊற்றிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவான். அது பாட்டுக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
ஆமா, ஆமா.
அது மாதிரி எனக்குள்ள இருக்கிறது டீசல் பம்பு. நான் எதுவுமே செய்வேன், அதுவே ஓடிக்கின்னு கிடக்கும்.
Very good. ரொம்ப சிறப்பு. இது வந்து நல்ல ஒரு முன்னுதாரணம். ஏன்னா சுவாமிஜி இவ்வளோ சிறப்பாக மூச்சு பயிற்சி பண்றாருங்கிறப்ப நம்ம சீடர்களும் வந்து கண்டிப்பா அதை பின்தொடருவாங்க.
இல்லைம்மா, என் சீடர்னா பண்ணணும், அவங்க தான் சீடர். பண்ணாதவங்களாம் சீடர் கிடையாது, பக்தர்.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
இதை நான் சொல்லி கொடுக்குறத செய்கிறவங்க மட்டும்தான் சீடர். மீதி பேர் நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், எல்லாரும் சீடர் ஆகிட முடியாது.
சிறப்பு. ம்.
இதை பண்ணுறவங்க தான் சீடர், இதை பண்ணாதவங்க பக்தர் இல்லையா?
சிறப்பு.
அதனால் சீடருங்க பண்ணவங்க, பண்ணுறவங்க தப்பிப்பாங்க, பண்ணாதவங்க மாட்டிப்பாங்க.
ஆ.
நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம சொல்ல தான் முடியும்.
சிறப்பு.
ஏப்பா அவருக்கு தெரியுது, நீ படிச்சு பொண்ணு உனக்கு தெரியல.
சூப்பர்.
கம்பர்னுடைய புள்ள அம்பிகாவதி. கம்பரை விட பாடல் எதிர்வாங்க.
ம். ம்.
சரஸ்வதியே வந்து அவன் பாடலுக்கு நடந்து போறான்.
ஓஹோஹோ.
அந்த அளவுக்கு புலமை வாய்ந்தவன். ஆனா சோழ அரசனுடைய பொண்ணை லவ் பண்ணிடுறான் இல்லையா, அமராவதியை.
அமராவதி, அமராவதி.
ஆனா வாழ முடிஞ்சுதா?
ம்.
வாழ்ந்திருந்தானா காதல் என்ற பேர் போயிருக்கும்.
ம்.
செத்தால் மட்டும்தாம்மா காதலுக்கு மரியாதை. வாழ்ந்தா காதலே கிடையாது, அது கனவு மனைவி.
ம்.
காதல் என்றது சாவணும். நீ எல்லாருடைய வாழ்க்கையும் எத்துப்பாரு. எந்த காதல்னாவது அனார்கலி வாழ்ந்துக்கிறாள சொல்லு?
இல்லை.
எந்த காதலரும் உலகத்துல வாழ்ந்ததே கிடையாது.
செத்தால் தான் காதலர், வாழ்ந்தா கணவன் மனைவி, காதலரே கிடையாது. அது மாதிரி காதல்ன்றது ஒரு கனவு, அது நிலையானது இல்லை, அது வாழ்க்கைக்கே உதவாதது.
ம். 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 ம்.
இன்னைக்கு காதல் என்ற பேர்ல காலேஜ் பசங்க எவ்வளோ சாவு நடக்குது இல்லையா?
ம். ஆமா.
இதெல்லாம் என்ன காரணம்? பெத்தவனை மறந்துடுது, வளர்த்தவனை மறந்துடுது. ஆனா எவனோ பாதியில 10 நாள் வந்து பழகணும் கூட தான் உயிரையே கொடுத்துடுது.
ம்.
என்ன பிரயோஜனம்? உன் வாழ்க்கையும் போய் பெத்தவங்களுக்கும் துன்பத்தை, உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு துன்பத்தை தானே கொடுத்தா தானே மிச்சம் அவங்களுக்கு. அதனால காதல் என்றது ஒரு கண்மூடித்தனம்.
ம். இந்த காலத்துல காதலும் வந்து காமத்தோட சேர்ந்து வருது.
காதல் என்றது காமத்தில் தான்மா வருது. காமம் இல்லைன்னா காதல் எவனுக்கு வரும் சொல்லு?
ம்.
காமம்னு இல்லைன்னா காதல்னு ஒண்ணு கிடையாது.
ம். ம். ம்.
அதனால சும்மானா இவங்க படிச்சவங்க கதை சொல்லி நிற்பாங்க, காதல்ன்றதுங்க அது ஒரு புனிதமானதுங்க, அது வந்து உறவுங்க.
ம்.
அட மாடையா, காதல் என்றே காமத்தில் இருந்தாண்டா உருவாகுது. காமம் இல்லைன்னா காதல் எதிரா?
ம்.
அன்பு இருக்கும். காதல்ன்றது வேற, அன்புன்றது வேற
ம்.
இல்லையா? அன்பு தாய் மேல அன்பு இருக்கும், தகப்பன் மேல அன்பு இருக்கும், சகோதரி மேல அன்பு இருக்கும், பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டு மேல அன்பு இருக்கும். காதல் இருக்காது. அம்மா போய் நான் அம்மா உன்னை நான் காதலிக்கிறதுமா சொல்ல முடியுமா?
ம்.
சொல்லு.
சரி.
அதனால அன்பு வேற, காதல் வேற. காதல் என்றது ஒரு கண்மூடித்தனம். அவன் தெரிஞ்சே குட்டியில வந்து முழு போறான்னு அர்த்தம்.
ம். சுவாமி, இப்போ வந்து நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருந்துட்டு இருக்கும். நல்லவங்களுக்கே வந்து ஏன் அடிக்கடி சோதனை வந்துகிட்டே இருக்கு, நம்ம நிறைய தப்பு பண்றவங்க நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ இதுக்கு உங்களோட கருத்து என்ன?
சரி, நல்லவங்களுக்கு தாம்மா கஷ்டம் வரும்.
ம்.
ஏன்னா கெட்ட உலகத்துல நல்லவன் வாழும்போது பொய் சொல்ல முடியாது, ஏமாற்ற முடியாது, ஊர்த்தாலியா இருக்க முடியாது.
ம். ம். ம்.
அப்போ அவனுக்கு கஷ்டம் தானே இருக்கும். ஆனால் பொய் சொல்லிக்கின்னு ஊர்த்தாலி அறுத்துக்கின்னு ஏமாத்திக்கின்னுக்கிறவன் சுபிட்சமாக வாழ்வான் இல்லையா?
ம். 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 ம்.
இதை தான் சொன்னார் வள்ளுவர், வளர்த்தலும் அழித்தலும் வேண்டாம், உலகம் பழித்ததை அழித்து விடுனார். அடப்பாய் ஊரெல்லாம் மோசமான நகரத்தில் போய் நான் நல்லவன் உட்காந்து அவனை கூப்பிட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுவாங்கடா.
ம்.
அந்த அங்கே இருக்கிறவங்க நல்லவங்களா இருந்தால் நீ நல்லவனாரு, அங்கே இருக்கிறவங்க கெட்டவனா இருந்தா நீயும் கெட்டவனா மாறிடுறான்னாரு.
ஆ.
அப்போதான்டா நீ வாழ முடியும்னாரு. நான் நல்லவன் இந்த உலகத்தில் வாழ முடியுமா? உலகமே தீமையில் போய் நிற்குது, அப்புறம் நீ எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? தீமை தான் அனுபவி, துன்பத்தை தான் அனுபவிப்பேன். ஆனால் துன்பத்தை அனுபவிக்கிறேன், நீ தீமையில் போயிடக்கூடாது.
ம்.
போயிட்டீன்னா உனக்கு அவனுக்கு வித்தியாசம் இல்லாத போயிடுவேன்.
ம்.
இப்போ வந்து குழந்தை வளர்ப்புல வந்து குழந்தை வந்து நல்ல குழந்தையா இருக்கிறதுக்கு பெற்றோரோட பங்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில சமயங்கள்ல பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். பெற்றோர்கள் வந்து ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. நம்ம பேசியும் கேள்விப்பட்டிருப்போம், இவ்வளவு நல்ல அம்மா அப்பாவுக்கு வந்து எப்படி இப்படி நீ வந்து பிறந்தடா அப்படின்னு.
நான் சொல்லியிருக்கிறேன், நம்ம ஏற்கனவே எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கிறேன்னு, தாய் தகப்பன் தங்கமானவங்க, ஆனால் அவங்களுக்கு பிறந்த குழந்தை கொடூரமாக தான் இருக்கும்.
அதுக்கு என்ன சுவாமி விளக்கம்? ம். ஆமா. ம் ம்.
இதுக்கு என்ன காரணம்? எல்லாம் ஊரே பழிக்கும், ஐயோயோ புண்ணியமாக தாய் தகப்பனுக்கு பிறந்த புள்ளியா இது, ஊர் தாலியாக இருக்குது அப்படின்னு திட்டுவாங்க.
ஆமா. ம் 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 ம்
இது தாய் தகப்பன் வெளியவே தலை காட்ட முடியாத ஆயிடுவாங்க.
ம் ம்
இதுக்கு என்ன காரணம்? தாய் தகப்பனை பார்த்தீங்கன்னா கொடூரமான ஒன்றா இருப்பான், நல்ல புள்ள பிறந்திருக்கும்.
ம். ஆமா ஆமா
அப்போ ஊர் சொல்லுவான், அவனுக்கு பிறக்கிற புள்ளியாயா இதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்
இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஆனால் மக்கள் அறியறது இல்லைம்மா.
ம்
அதனால் அவங்களுக்கு துன்பத்தை வளர்த்துக்கிறாங்க.
ம் ம்
இப்போ நீ இருக்கிற, நீ 4 வீடு கட்டி வச்சுக்கிற, 4 வீட்டில் ஒரு வீட்டில் தான் நீ இருக்க போகிற, இல்லை 3 வீடு கொடுத்தோன்னு விட போகிற.
ம் ம். ஆமா
ஆனால் வீடு என்னமோ உண்டு தான், ஆனால் கொடுத்தனுங்கிறவங்க உங்கால் இல்லையா?
ஆமா
அவங்க யார் யாரோ அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வாழ போகிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இல்லைம்மா நான் வீட்டுக்காரமா வாழ்கிற மாதிரியே நான் வாழ்வேன்னு சொல்லுவாங்களா?
முடியவே முடியாது.
வாழவே முடியாது. அந்த மாதிரி அந்த பிள்ளையினுடைய உடலுக்குது, அது நீ செய்த கூடு. ஆனால் அதுக்குள்ளே பூந்த ஆன்மா இருக்குதே, அது கொடூரமானது
ஓ ஓ.
இல்லையா? நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லிக்கிறேன்.
ம் ம்
ஒரு குழந்தை பிறந்த உடனே தாயினுடைய சுவாசத்தில் அந்த குழந்தை வளர்ந்தது.
ம் ம்.
ஆனால் குழந்தை பிறந்த உடனே தொப்புல கட் பண்ண உடனே தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் உள்ள கனெக்ஷன் தொடர்பு அறுந்து போச்சு.
முடிஞ்சு போச்சு. ம் ம் ம்
அப்போ அந்த தொடர்பு இல்லாத போது அது பிணமும் கிடையாது, உயிரும் கிடையாது, பிண்டம்னு பேர் அதுக்கு.
ம் ம் ம்
அப்போ தட்டும் போது அது ஆணு வாய் திறக்கும் போது உயிர் வரும், தண்ணி தெளிப்பாங்க, தட்டுவாங்க, அப்போ உயிர் வந்துடும்.
ம்
உயிர் வரும்போது அது வாய் திறக்கும், வாய் திறக்கும் போது அதனுடைய ஆன்மா உள்ளே புகுந்துடும்.
ம். ஓ
அகார உகாரம் அகாரம். அது அது புகுந்தது நல்லதாக இருந்ததுன்னா அந்த குழந்தை நல்லபடியாக வளரும்.
ஓ. ம்
புகுந்தது கொடூரமாக இருந்தால் கொடூர குழந்தையாயிடும். தாய் தகப்பனுக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் நான்.
ம். சரி. ஸோ.